Cuddalore மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த கீழூர் ஊராட்சி பாச்சாரபாளையம் கிராமத்தில் இயங்கி வரும் விஏஓ அலுவலகம் ஒரு வார காலமாக திறக்கப்படாமல் இருப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். கீழூர், பாச்சாரபாளையம், ஆயுப்பேட்டை, பெரியகோவில்குப்பம் உள்ளிட்ட கிராமங்களுக்கு விஏஓ அலுவலகமாக கீழூர் கிராம நிர்வாக அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இப்பகுதிகளில் வசிக்கும் மாணவ மாணவிகள் இருப்பிட சான்று, சாதி சான்று களும் விவசாயிகள் வங்கியில் விவசாயக்கடன்கள் பெற சிட்டா மற்றும் அடங்கல்களும் இன்ன பிற அரசு சான்றுகளை வாங்க விஏஓ அலுவலகத்திற்கு வருகின்றனர். இந்த நிலையில் இங்கு பணிபுரியும் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலக உதவியார் உட்பட ஒரு வார காலமாக அலுவலகம் வருவது இல்லை எனவும், இதனால் விவசாயிகள் தங்களுக்கு வங்கி கடன் பெற அடங்கல்கள் பெற முடியாமல் அவதிப்படுவதாகவும், மாணவ மாணவிகள் கல்வி சம்பந்தமாக பெறப்படும் சலுகைக்காக உரிய சான்றுகள் பெற முடியாமல் தினம்தோறும் பூட்டி கிடக்கும் அலுவலகத்திற்கு வந்து செல்வதாக புகார் தெரிவிக்கின்றனர்.